நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கிராமப்புறங்களில் விவசாயம் செழித்திட நந்தன் கால்வாய் திட்டத்தை சாத்தனூர் அணையுடன் இணைக்க வேண்டும். திருவண்ணாமலையில் நடந்த வணிகர் புரட்சி மாநாட்டில் தீர்மானம் முன்வைக்கப்பட்டன. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள சந்தை மைதானத்தில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின விழா மற்றும் வணிகர் புரட்சி மாநாடு நடைபெற்றது. இதையொட்டி மாநாட்டு திடலில் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி தலைவர் மின்னல் தா ரமேஷ் தலைமையில் பேரவை கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு வணிக போராளியும் மாநில தலைவருமான ஆ முத்துக்குமார் பேரவையின் கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வியாபாரிகள் சங்க பேரவை நிர்வாகிகளுக்கு சுதேசி வணிகன் என்ற பெயரில் சிறப்பு விருதுகளை வழங்கினார். மாநாட்டில் கிராமப்புறங்களில் விவசாயம் செழித்திட நந்தன் கால்வாய் திட்டத்தை சாத்தனூர் அணையுடன் இணைக்க வேண்டும். அதிகாரிகளின் தவறான வதந்தியால் பாதிப்புக்குள்ளான தர்பூசணி விவசாயிகள் மற்றும் வணிகர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். இந்திய பொருளாதாரத்தை சீரழிக்கும் உலகளாவிய பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அதிவரி விதித்து அவர்களுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீட்டை முழுமையாக தடை செய்ய வேண்டும். உணவுப் பொருள் மற்றும் சமையல் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரியை அறவே ரத்து செய்ய வேண்டும். மற்ற மாநிலங்களில் அனுமதிக்கப்பட்டு தமிழகத்தில் மட்டும் தடை செய்யப்பட்ட அனைத்து வகையான பொருட்களுக்கும் தடையை நீக்கி திருட்டு வணிகம் நடைபெறுவதை தடுக்க வேண்டும். விவசாய பொருட்களும் சீரான நியாயமான விலை கிடைக்கவும் விளைபொருட்கள் வீணாகாமல் தடுக்கவும் போதிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். தமிழக அரசு வணிகர்களுக்கான திட்டங்களை அறிவிக்கும் போது பதிவு செய்யப்பட்ட அனைத்து வணிக அமைப்புகளையும் அழைத்து ஆலோசனை செய்ய வேண்டும். சாலையோரங்களில் மொத்த வியாபாரம் செய்யும் வணிகர்களை கட்டுப்படுத்துவதோடு அவர்களுக்கு தனியாக இடம் ஒதுக்க வேண்டும். அந்நிய நாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அளிக்கும் சலுகைகளை உள்நாட்டு வணிகர்களுக்கும் அளிக்க வேண்டும். வணிகர்களுக்கான பிரச்சினைகளை சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் கொண்டு சேர்த்திட வணிகர்களுக்கு அனைத்து கட்சிகளும் போதிய பிரதிநிதித்துவம் அளித்திட வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.